அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம் ஐம்பத்தி மூன்றாவது குறள். இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மாணாக் கடை. மனைவி நற்குணம் பொருந்தி இருந்தால் வளமான வாழ்வு அமையும். மாறுபட்ட குணம் பொருந்திய மனைவி அமைந்தால் வாழ்க்கையே பயனற்றதாகும். ஒன்றுமே இல்லையெனினும் கூட நற்செயல் நற்குண மனைவி வாய்த்தால் எல்லாம் இருப்பதற்கு சமமாகும். எல்லாம் இருந்தும் மனைவி நற்குணம் நற்செய்கை இல்லையெனில் எது இருந்தும் இல்லாதது போன்றதாகும். மனைவி குணி, மாண்பு என்பது குணம். மற்றவை அனைத்தும் இரண்டாம் பட்சம்தான். முதல் மனைவி குணமுடையவளாய் வாய்க்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை மென்மேலும் வளமானதாக அமையும். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று இவை இரண்டு பாட்டானும் இல்வாழ்க்கை வேண்டுவது இல்லாளது மாட்சியே பிறவல்ல என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.